எல்லாருக்கும் வணக்கம். Welcome to health diary channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஷேக்கா தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதை வந்து வீட்டில் எப்படி தயாரிக்கிறது தான் பார்க்க போகிறோம். ஷேக்கா எடுத்துக்கோங்க, ஒரு லெமன், கொஞ்சம் வெந்தயம், இது மூணையும் நைட்டே நம்ம ஊற வைக்கிறோம். ஊற வச்சு நம்ம வேக வச்சு அதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி அதை வடிகட்டி தேய்க்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் இதை மூணையுமே அதாவது லெமனையுமே காய வச்சு நீங்கள் பவுடர் ஆக்கி கூட வச்சுக்கலாம். ஸோ இது கூட இன்னொரு பொருளை ஆட் பண்ணி தான் நம்ம தலையில் தேய்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்ப பெனிஃபிட்டுங்க. ஷேக்காவும் சரி, நான் சொல்ல போகிற இன்னொரு பொருளும் சரி, இது ரெண்டையும் கலந்து தான் தேய்க்கணும். ஸோ ரொம்ப கண்டிஷ்னரும் கூட உங்களுக்கு முடி பளபளப்பாக இருக்கும், முடி கொட்டுறதை நிப்பாட்டும், பொடுகு, பேனு எல்லாத்துலேருந்தும் இது ஸ்டாப் ஆகும். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதை நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் அதை வந்து வேக வச்சுட்டேன். குக்கரில் தான் நான் வேக வச்சுருக்கேன். ஸோ மூணையுமே லெமனு, அதே மாதிரி வெந்தயம், ஷேக்கா மூணுமே வேக வச்சு எடுத்து அதை நல்லா அரைச்சிட்டு மிக்சியில் நான் அரைச்சிட்டு அதோடைய இது இருக்கும் இல்லையா, அந்த சக்கை, அதை மட்டும் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதோடைய இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோசை மாவு மாதிரி தான் இருக்கும். தண்ணி ரொம்ப ஊற்றாமல் அரைங்க. ஸோ இது வந்து இந்த கன்சிஸ்டன்சி வந்து தலையில் தேய்க்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து எந்த ஒரு இதுவும் தலையில் ஒட்டிக்காது. நல்லா தலையில் தேய்ச்சிட்டு இது கூட வந்து நம்ம ரீத்தா பவுடர் ஆட் பண்ண போகிறோம். ரீத்தா பவுடருங்கிறது பூந்தி கொட்டைங்க. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணி இந்த நான் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, இது கூட தான் நான் வந்து ஆட் பண்ணேன். ஸோ 2 ஸ்பூன் ரீத்தா பவுடர் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாதம் வடித்த தண்ணியில் நல்லா தலையில் தேய்ச்சி அலசினா போதுங்க. இது ஷாம்புக்கு ஆல்டர்னேட்டிவ். ஸோ வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற நன்மைகள் எல்லாம் போட்டிருக்கேன். அதே மாதிரி பூந்தி கோட்டையில் நம்ம தேங்காய் எண்ணெயிலே ஊற வைக்கலாம். ஊற வச்சு தேய்ச்சோன்னா அந்த பேனு, முடி வளர்றது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நன்மை இருக்குங்க. இதையுமே நீங்கள் படித்து பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ஹெல்ப்ஃபுல். உடலுடைய சூட்டை தணிக்கும். இயற்கையாகவே நம்மளுக்கு நிறைய அதிகப்படியான எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே இது கட்டுப்படுத்துது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சதை நான் கிளியர் பண்ணுறேன். Thank you.